வணக்கம். Sun Astro TV நேயர்களை மீண்டும் ஜோதிடத்தின் அடுத்த பகுதியாக ஜோதிடத்தில் விளையாட்டுத்துறை என்பது பற்றிய ஒரு கருத்துடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முதல்ல நான் ஏற்கனவே jothidam வந்ததற்கான நிகழ்ச்சியை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இப்போ புதுசாக வந்து இந்த தலைப்பு வந்து எப்படி அப்படின்னா, jothidam வந்து பொதுவாக எல்லா விதமான மனிதர்களுக்கும் எல்லா விதமான துறைகளுக்கும் தேவைப்படுது அப்படின்ற ஒரு முறை இருந்துட்டு இருக்கு. இதில் இப்போ வந்து விளையாட்டுத்துறைக்கும் jothidam பயன்படுகிறது அப்படிங்கிறது தான் வந்து ஒரு முக்கியமான விஷயமா இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து நம்ம ஜோதிடத்தில் மீண்டும் ஆராய்ச்சிகள் செய்து இது உண்மைதான் அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன். இப்போது என்னை பற்றி ஒரு அறிமுகமாக நான் செய்திருக்கிறேன். ஏற்கனவே நான் வந்து ஜோதிடத்துக்கான அறிமுகத்தை செய்திருக்கேன். இப்போது வந்து பார்த்திங்கன்னா 1980லேருந்து 1995 வரைக்கும் விளையாட்டு போட்டிகளில் நான் பங்கு பெற்று பல பரிசுகளெல்லாம் வாங்கியிருக்கிறேன். அப்போ வந்து jothidam பற்றிய விஷயமே எனக்கு தெரியாது. ஏதோ விளையாட சொன்னாங்க, போனோம் வந்தோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்துக்கொண்ட விளையாட்டு வந்து என்ன பார்த்தீங்கன்னா மாரத்தான் போட்டி தான். மாரத்தான் போட்டி வந்து ஓட்டப்பந்தயம், தொடர் ஓட்டப்பந்தயம், ரொம்ப அதிக தூரத்துக்கு ஓடக்கூடிய நிலை இருக்குது. அப்போல்லாம் வந்து 80, 85, 90 அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் அப்படின்ற ஒரு அளவு தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து 42 கிலோமீட்டர் தூரம் அப்படின்ற ஒரு தொடர் ஓட்டம் அப்படின்றது தான் இருந்தது. இந்த மாரத்தான் போட்டியை இப்போ பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் மேரத்தான் தான் இருக்கும், தமிழ்லையும் மேரத்தான் அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் மேரத்தான் போட்டி அப்படின்றதுக்கான தமிழ் பெயர் வந்து இது வரைக்கும் கொடுக்கப்படலை. அந்த பெயர் வந்து நான் இப்போ உங்களுக்கு கொடுக்குறேன், அது சரியாக இருக்கான்னு பார்த்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீளோட்டம் அப்படின்றது தான் வந்து மாரத்தான் அப்படின்றதுக்கு தமிழ் சொல் அப்படின்னு நான் உங்ககிட்ட இப்போ அறிமுகப்படுத்துகிறேன். சரி, இப்போ நான் வந்து ஓட்டப்பந்தய போட்டியில் பார்த்தீங்கன்னா வெறும் காலில் தான் அப்போல்லாம் ஓடிட்டு இருந்தோம். ஷூ போட்டு ஓடணுன்ற கூட தெரியாது, அதெல்லாம் வாங்கி கொடுக்கறது கூட இல்லை. அப்படியே தொடர்ந்து ஓடிட்டே இருந்துட்டு இருக்கும்போது லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் ஒலிம்பிக் போட்டி 1984 நடைபெற்றது. அதில் 20 கிலோமீட்டர் நடைப்பந்தய போட்டியில் ஒரு வீரர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த வீரர் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் நான் பார்க்கும்போது இது என்ன விளையாட்டு போட்டி பார்க்கும்போது நடை போட்டி அப்படின்ற ஒரு விஷயம் வருது. சரி, இந்த நடை போட்டி அப்படின்னா எவ்வளோ தூரம் நடக்கணும் என்ன ஏது பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் தூரம் நடக்கணும் அப்படின்ற ஒரு இது வருது. அதுக்கப்புறம் பல விஷயங்களை கேட்டு கொண்டு பார்க்கும்பொழுது இது வந்து நம்ம நாட்டில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அப்போது இந்தியாவில் அவ்வளோவா பிரபலம் ஆகாத ஒரு விளையாட்டு போட்டி. அந்த விளையாட்டு போட்டியோட விஷயத்தை வந்து மேற்கொண்டு முயற்சி செய்யும்போது இது மிக கடுமையான போட்டி, இது ஆகையால் வேண்டாம் அப்படின்னு தான் எல்லாம் சொன்னாங்க. இருந்தாலும் நான் முயற்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய ராசிப்படி நான் முயற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தொடர்ந்து நடந்து எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கல்லூரியில் சேர்ந்து அங்கே போகும்போது தான் தெரிஞ்சது அங்கேயே போட்டி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சது. கல்லூரியில முதல் வருஷம் தவறிவிட்டது. என்னை பார்த்தோன்னே சின்ன பையன் ஓட மாட்டான் இவன் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அடுத்த வருஷம் ரேஸ் வச்சாங்க. முதலாவதாக வந்துட்டேன். Chennai லயோலா கல்லூரியில் முதலாவதாக வந்தேன். அதுக்கு அடுத்தது அடுத்த வருஷம் யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் அப்படின்ற ஒரு நிலையை வந்து நான் ஏற்படுத்திக்கிட்டேன். அதாவது 20 கிலோமீட்டர் தூரத்தை 1 மணி நேரம் 55 நிமிஷத்தில் நடந்து இந்த போட்டியில் தேர்வாகி அகில இந்திய பல்கலைக்கழகத்துக்கான போட்டியில் பங்கு பெற்றாச்சு. ஆக இந்த போட்டியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து நான் பல தடவை யோசிச்சிருக்கேன். நாமளும் 10 மாதத்தில் பிறக்கிறோம், ஜெயிக்கிறவங்களும் 10 மாதத்தில் பிறக்கிறாங்க, விளையாட்டில் இருக்கிறவங்களும் எல்லாம் அப்படி தான், எப்படி அவங்க மட்டும் ஜெயிக்கிறாங்க, என்ன விஷயம் ஏது அப்படின்னு பல ஆராய்ச்சி செய்யும் போது இப்போ வந்து நம்ம அதை தொடர்ந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது, சரி அவங்களுக்கு உடல் திறன் அதிகமாக இருக்குது, பல தொழில்நுட்பங்கள்லாம் இருக்குது, பல உதவிகள்லாம் இருக்குது, அதனால வந்து அவங்க வெற்றி பெறுறாங்க அப்படின்ற ஒரு செய்தி கேட்டதுக்கப்புறம் நாம் வந்து அந்த அளவுக்கு இல்லை, சரி பரவாயில்ல நம்முடைய திறமைக்கு இவ்வளோ தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஜோதிடத்தில் நம்ம பல ஆராய்ச்சிகளை செய்து பார்த்து இருக்கும்பொழுது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ராசி, அந்தந்த நபர்கள் மொத்தம் 27 பேர், அத்தனை பேருக்கும் எல்லா விதமான விளையாட்டு போட்டிகளும் தயாராக இருக்குது. இப்போது நான் மரத்தான் போட்டியை நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா அது வந்து ஒரு கடுமையான ஒரு போட்டி, அது வந்து உடல் திறன் போட்டி அப்படின்ற அடிப்படையில் வரும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப அடிப்படையான போட்டிகள் இருக்குது. ஆக விளையாட்டுத்துறையை பொறுத்த வரைக்கும் 2 வகை, ஒன்று உடல் திறன் போட்டி, இன்னொன்று தொழில்நுட்ப அறிவு சார்ந்த போட்டி அப்படின்னு. இப்போ நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கணும் அப்படின்னா இப்போ சமீபத்தில் குகேஷ் அவர் வந்து சதுரங்கத்தில் உலக சாம்பியனாக தேர்வு பெற்றிருக்கிறாரு. அவர் வந்து அறிவு சார்ந்த போட்டிகள் தான் அதை எடுத்திருக்கிறார். இது மாதிரி பல போட்டிகளை பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் நிறைய இது வந்துட்டு துப்பாக்கி சுடுதல் போட்டி வாங்கியிருக்காங்க, வில்வித்தையில் வாங்கியிருக்காங்க, இப்போ சதுரங்கத்தை வாங்கியிருக்காங்க. ஆக இந்த மாதிரியான ஒரு விளையாட்டு போட்டிகள் இது ஒரு பகுதி. உடல் திறன் போட்டி வந்து மாரத்தான் போட்டி, 100 மீட்டர் ஓடுவது, குத்து சண்டை போன்ற பல்வேறு விதமான போட்டிகள்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல் வலிமை கண்டிப்பாக வேணும். ஆக இது ஒரு பகுதியாகவும் இது ஒரு பகுதியாகவும் இருக்கும்போது தான் நான் ஜோதிடத்தில் இதை வந்து முதல்ல என்ன பண்ண முடியும், இது ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு எல்லாம் யோசனை பண்ணி சரி நம்ம இதுக்கு ஆராய்ச்சி பண்ண சொல்லிட்டு பார்த்தேன். எல்லா விதமான நட்சத்திரங்களும் ராசிகளையும் வச்சு கணக்கு போட்டு பார்த்து எல்லாம் பார்க்கும்போது விஷயம் தெளிவாக புரிஞ்சிடுச்சு. அதாவது ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட விளையாட்டு போட்டி தேர்ந்தெடுக்கக்கூடிய உடல் திறன் அல்லது அறிவு சார்ந்த திறன் அதில் இருக்குது அப்படின்றது தெரிய வந்தது. இப்போது நட்சத்திரங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், அஸ்வினிலேருந்து அஸ்வினி பரணி அப்படி தொடர்ந்து பண்ணி கடைசியில் ரேவதி வரைக்கும் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரத்துக்கும் 27 வகையான போட்டிகளும் எடுக்கலாம், பல வேறு போட்டிகளும் இருக்குது. அதே சமயத்தில் ராசியும் இதுக்கு ஒரு முக்கிய காரணம். இப்போது முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்தை நம்ம பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்து ஆண் குதிரை அப்படின்ற ஒரு பலம் இருக்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போது அஸ்வினி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து என்னென்ன விளையாட்டு போட்டிகளை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி நீளோட்டம், அதாவது மாரத்தான், அந்த ஓட்ட போட்டியை தாராளமாக பங்கெடுக்கலாம். அதுக்கடுத்தது 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் அதுவும் எடுக்கலாம், லாங் ஜம்ப் எடுக்கலாம், ஹை ஜம்ப் எடுக்கலாம், கம்பு ஒன்று தாண்டுற போல் வால்ட் அதுவும் எடுக்கலாம். ஆக இந்த மாதிரி ஒரு உடல் திறன் சார்ந்த போட்டிகளை அந்த நபர் எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க குத்து சண்டை, ஜூடோ இது மாதிரியான ஒரு உடல் திறன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு போட்டிகளை எடுத்துக்கலாம். குண்டு எறிதல், அப்புறம் வட்டு எறிதல், இது மாதிரியான பல இதெல்லாம் இருக்குது. அவங்களும் வந்து தொடர்ந்து ரொம்ப தூரத்துக்கு ஓடுவது அப்படின்றது முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆண் யானை அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க என்ன பண்ண முடியும்னா இந்த மாதிரியான உடல் திறன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு போட்டியில் அவங்க பங்கு பெற்றால் அவங்க அதை வெற்றி பெறுவாங்க. இதுதான் வந்து ஒரு ரகசியம். நம்மளுடைய Sun Astro TV நேயர்களுக்காக இந்த விளையாட்டு போட்டியை தேர்ந்தெடுப்பதில் இந்த ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மேற்கொண்டு பல எல்லா நபர்களுக்கும் வேண்டிய அனைத்தும் இருக்குது. எப்போ வேணுமோ நீங்கள் கேளுங்க, நம்ம அதுக்கேற்ற மாதிரி சொல்லி இது பண்ணலாம். இந்த விளையாட்டு போட்டியில் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான விளையாட்டு போட்டி தேர்ந்தெடுப்பது மிகவும் பொருத்தமான ஒரு விஷயமா இருக்கும். ஆக இப்போது அஸ்வினிக்கான அந்த குரூப் சொல்லியிருக்கேன். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த ஒன்றுக்கானது மேஷராசிக்கான இது. அடுத்தது வந்து ரிஷபராசிக்கான இது பார்க்கும்போது அதுலேயும் வந்து மிடில் டிஸ்டன்ஸ் அப்படின்ற ஒரு வகையை சேர்ந்த விளையாட்டு போட்டிகள் இருக்கலாம். அதாவது நட்சத்திரம் வந்து எந்த அளவுக்கு வலிமை இருக்குதோ அதை பொறுத்து தான் வந்து விளையாட்டு போட்டிகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து அடுத்து வந்து மிருகசீரிஷம், ரோகிணி இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீச்சல் சம்பந்தமான விஷயங்கள்ல இந்தியாவில் நிறைய பேர் வந்து இல்லை. ஆஸ்திரேலியா போன்ற நபர்கள் தான் வந்து நிறைய இதில் இருக்காங்க. இப்போது இந்த மாதிரி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த விளையாட்டு போட்டியில் தேர்ந்தெடுத்தாங்கன்னா அவங்க அதில் பயிற்சி பெற்றாங்கன்னா அவங்க வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்றது இது ஒன்று. இதே மாதிரி தொடர்ந்து எல்லா விதமான நட்சத்திரங்களும் ராசிகளும் இதில் முக்கியமான விஷயமா இருக்குது. எல்லா விதமான வரிசைக்கும் அப்படியே தொடர்ந்து பார்த்துட்டே வந்தீங்கன்னா எல்லா விதமான விளையாட்டு போட்டிகளும் அவங்க குறிப்பிட்டு தேர்ந்தெடுத்துக்கிட்டு இப்போ பயிற்சி பெறலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த 2025 அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டு போட்டிகளை சொல்லி தருவதற்கு தனியார் அமைப்புகள்லாம் இப்போ இருக்கிறாங்க. முன்னெல்லாம் வந்து வெறும் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி மட்டும் தான் இருந்தது, விளையாட்டுக்குன்னு யூனிவர்சிட்டியே கிடையாது. ஆனால் இப்போ அந்த அளவுக்கான வளர்ச்சி அடைஞ்சு எல்லாருக்கும் இவங்கெல்லாம் வந்து வெறும் அறிவியல் சார்ந்த முறையில் தான் செய்கிறாங்க. அது வந்து சந்தேகம் இல்லை, அது செய்யலாம், தப்பு இல்லை. ஆனால் jothidam தான் ஒவ்வொரு மனிதனுடைய அடிப்படை தகுதியை நிர்ணயிக்கின்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு ஒவ்வொரு நபர்களுக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அந்த ஒவ்வொரு நபர்களும் தனக்கு என்ன அப்படின்றத தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த முறையில் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு விளையாட்டு போட்டி தேர்ந்தெடுத்தீங்கன்னா நீங்கள் இதில் வெற்றி பெறலாம். இப்போது நம்ம தமிழ்நாட்டுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் இருக்கிறார். இதுக்கு முன்னாடிலாம் அவெல்லாம் கிடையாது. அந்த மாதிரிலாம் இருந்திருந்தால் என்னுடைய வாழ்க்கையில நல்லபடியாக இருந்திருக்கும். அப்போல்லாம் இதெல்லாம் போயிடுச்சு. இப்போது விளையாட்டுத்துறை அமைச்சர்களுக்கு ஒரு கோரிக்கையும் இந்த நிகழ்ச்சி நேரத்தில் நான் கொடுக்குறேன். அதாவது நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த நபர்கள் அகில இந்திய அளவில் முதல் 3 இடங்களில் இடம் பிடித்து சாதனை செய்து வரக்கூடிய நபர்களுக்கு தமிழ்நாடு அரசு பணியில் அவங்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி உங்ககிட்ட கொடுத்துட்றேன். நீங்கள் அதை பார்த்து பண்ணுங்கள். இது ஒன்று. ரெண்டாவது, விளையாட்டு போட்டியை பொறுத்த வரைக்கும் இது வந்து நாட்டுக்கு வந்து ஒரு அணிகலன் தான், மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லியதில்லை. இருந்தாலும் வந்து பெயரெடுப்பது தான் ரொம்ப முக்கியம். இதுக்காக எவ்வளோ பேர் என்னமோ முயற்சி பண்ணாங்க. ஆக குகேஷ் எப்படி வந்து செஸ் போட்டியில் வந்து பண்ணுறாருன்னா, அவர் வந்து புனர்பூச நட்சத்திரம், அதனால் வந்து அவர் வந்து அறிவு சார்ந்த போட்டியில் அவர் வந்து எடுக்கிறாரு. அது தொடர்ந்து அவர் அதில் கவனம் அதிகமாக இருக்குது. அது தொடர்ந்து பார்த்து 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 பழனி கடைசியில் அவர் வெற்றி பெறுறார். இதே மாதிரி இன்னொரு இதில் பார்க்கும்பொழுது அந்த நட்சத்திரத்துக்கான நபர்கள் வந்து அவிட்ட நட்சத்திரத்துக்கான நபர்களும் இருக்கிறாங்க. அவிட்ட நட்சத்திரம் சேர்ந்த நபர்கள் வந்து மிகவும் கவனமாகவும் கூர்மையான பார்வை, அறிவு, திறன் இது மாதிரியான இதுவும் இருப்பாங்க. இருந்தாலும் சனியோடைய புத்தி அதில் இருக்குது. அதில் அப்போது சனியோட புத்தி இருந்து அறிவு சார்ந்த வரும்போது கொஞ்சம் தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் மிகுந்த கவனத்தோடு விளையாடக்கூடிய விஷயங்கள்லாம் அவங்ககிட்ட இருக்குது. அதிக திறன் வாய்ந்த நபர்களும் இருக்கிறாங்க. கூட்டு அமைப்பு அப்படின்ற இருக்குது. இப்போ cricket விளையாடுறீங்க அப்படின்னு வச்சிங்கன்னா அதில் வந்து யார் வேணாலும் வந்து நிருபராக இருக்கலாம் அப்படின்ற, யார் தலைவராக இருக்கலாம் அப்படின்ற ஒரு இது இருக்குது. அந்த முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு குழு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதில் வந்து யார் இருப்பாங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா சிங்கம் போன்ற நபர்கள் தான் வந்து அமைப்பில் மிகவும் பொருத்தமான நபராக இருப்பாங்க. ஆனால் நம்ம இந்திய cricket டீமில் அப்படி ஒரு அமைப்பெல்லாம் வந்து கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி இருந்தது. இப்போ வந்து அந்த மாதிரிலாம் இல்லை. இருந்தாலும் நம்முடைய இந்திய அமைப்பு cricket, ஃபுட்பால் இது போன்ற குழு அமைப்புகள் சேர்ந்த நபர்கள் பார்க்கும்பொழுது பல்வேறு நட்சத்திரக்காரர்கள் அந்த குழுவில் அது இடம்பெற்று இருப்பார்கள். அந்த நட்சத்திரக்காரர்கள் அனைவரும் அவங்கவுங்க திறமைக்கேற்ற போல இருக்கணும். இப்போ cricket டில் பார்த்தீங்கன்னா வந்து பவுலிங் நல்லா பண்ணணும், ஃபீல்டிங் நல்லா பண்ணணும், பேட்டிங் பண்ணணும், இது மாதிரியான விஷயங்கள் மிகவும் நல்லா இதுவாக இருக்கணும். இதுக்கெல்லாம் ஒரு அடிப்படை காரணமாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்களும் அதே மாதிரி சதய நட்சத்திரக்காரர்கள், இவங்க ரெண்டும் வந்து ஒரு பொருத்தமான நபர்களாக இருப்பார்கள். ஆள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஹைட்டாகவே தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான நபர்கள் வந்து தேவை அப்படின்றத தேர்ந்தெடுக்கணும். ஆனால் அரசாங்க முறைப்படி அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. இருந்தாலும் திறமை உள்ள நபர்களாக வரக்கூடிய நபர்கள் அந்த போட்டிகள் வந்து பயிற்சி பெறணும். cricket ட்டை வந்து திடீர்னு இப்போ வசதியாக இருக்கிறேன் நான் வந்து cricket விளையாடுறேன் அப்படின்லாம் சொல்லி வரக்கூடாது. ஃபுட்பாலில் வந்து அவர் ஆடுறாரு நான் ஆடுறேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அதாவது உங்களுடைய அடிப்படை தகுதி என்ன, என்ன நட்சத்திரம் நீங்கள், உங்களுக்கு என்ன வலிமை இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் விளையாட்டு போட்டி எடுக்கணும். நமது நாட்டில் வந்து பெண்கள்லாம் வந்து இந்த விளையாட்டு போட்டியில் பங்கு பெற்று அவங்களும் வந்து வெற்றி பெறுகின்ற நிலைமை வந்து மிகவும் இல்லை அப்படின்ற நிலைமை தான் இருக்குது. ஆனாலும் இந்த நிலையை மாற்றுவதற்கு நாம் கொஞ்சம் ஜோதிடத்தின் மூலமாக முயற்சி செய்தோம்னா முடியும். இப்போ ராதிகான்ற நேம் பற்றி வச்சுங்க ஃபார் எக்ஸாம்பிள், அந்த இதில் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவங்க தான் அந்த பேரில் வருவாங்க. அப்போது அந்த நபர்களை பார்த்தீங்கன்னா ஓட்டப்பந்தய போட்டியில் நல்லா வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலையில் இருக்காங்க. இந்த மாதிரியான பெண்கள் வந்து ஆண் நட்சத்திரத்தை சார்ந்த பெண்கள் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. இன்னொன்று ஆண் நட்சத்திரத்தை சார்ந்த ஆண்கள் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. ஆக இந்த மாதிரியான ஆண் பெண்கள் ஒரு போட்டியில் பங்கு பெற்றார்கள்னா நாம தான் உலகத்தில் அதிகப்படியாக பதக்கங்களை பெறுவதற்கான பெரும்பாலான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் 100 மீட்டர் 200 மீட்டர் எல்லாம் உலக அளவில் வெற்றி பெறதுக்கு கொஞ்சம் முடியாது. ஏன்னா ஆப்பிரிக்காவை சார்ந்தவர்கள் வந்து உடலால் மிகவும் வலிமை உள்ளவர்கள். அவர்களுக்கு வெற்றி பெற வேண்டிய பகுதியில் நம்ம வரணும் அப்படின்னா தொழில்நுட்பத்தை சார்ந்த விஷயத்தில் நாம் அதிக அளவில் பயன்படுத்தப்படணும். அது துப்பாக்கி சுடுதல், வில் வித்தை, சதுரங்கம், இது மாதிரியான விளையாட்டுகள்லாம் தனியாக இருக்குது. அந்த விளையாட்டுகள் எல்லாம் வந்து இந்திய நபர்கள் அனைவரும் தேர்ந்தெடுத்துக்கிட்டு அவங்கவுங்க நட்சத்திரத்தின்படி அவங்கவுங்க இந்த விளையாட்டு போட்டிகளை முயற்சி செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் அனைவரையும் நான் ஒலிம்பிக்கில் பார்ப்பதற்கு எனக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஆக ஜோதிடத்தில் விளையாட்டுத்துறை அப்படின்றது வந்து மக்களுக்கு பயன்படுகின்ற ஒன்று அப்படின்றத இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் உங்களுக்கு உறுதிபட தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஜோதிடமானது வந்து எல்லாருக்கும் கண்டிப்பாக இருக்குது. நான் வந்து சாமி கும்பிடல, எங்களுக்கு கிடையாது, எங்கள் இனத்துல எல்லாம் கிடையாது அப்படிலாம் எதுவும் கிடையாது. நீங்கள் ஜஸ்ட்டு வெறும் டேட் ஆஃப் பர்த் மட்டும் போட்டு பார்த்து எல்லாம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன நட்சத்திரத்தை சார்ந்தவங்க அப்படின்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமா அவங்களும் அவங்களுடைய போட்டி என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த போட்டியில் முயற்சி பண்ணணும். இப்படி பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு விளையாட்டு போட்டி வரலாம். இப்போ சமீபத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா Chennai யிலலாம் வந்து நிறைய இடங்களில் விளையாட்டு போட்டிக்கு தனியாக குழுக்கள் இருக்குது, தனியாக நிறுவனங்கள் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து உதவி சேர்த்து இருக்கிறாங்க. அந்தந்த நிறுவனத்தை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து ஏதோ உடற்பயிற்சி செய்யணும், இல்லை கொஞ்சம் உடம்பு கட்டுப்பாடாக வச்சுக்கணும் அப்படின்ற முறையெல்லாம் இல்லாமல் உண்மையான விளையாட்டு போட்டி வந்து ஒவ்வொரு நபர்களுக்கும் இருக்கும். இந்த விளையாட்டு நான் விளையாடணும்னு விருப்பப்படுறேன், ஆனால் எங்கள் வீட்டில் வந்து இதுதான் விளையாட சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் வந்து யாரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பண்ணாமல் இயல்பாக அந்த நபர்களுக்கு என்ன விளையாட்டு போட்டி வரும் அப்படிங்கிறத அவங்களுடைய நட்சத்திரத்தின் முறைப்படி அவங்க கொஞ்சம் முயற்சி செய்து பார்க்கணும். ஏன்னா ஒரு விளையாட்டு போட்டி மட்டும் இருக்காது, ஒரு நபருக்கு வேறு வேறு விளையாட்டு போட்டிகளும் சேர்ந்து வரும். அந்த விளையாட்டு போட்டிகள் எந்த அளவுக்கு திறமை உள்ள நபர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சி அந்த ஒரு விளையாட்டு போட்டி இருக்கக்கூடிய நபர்கள் அந்த போட்டிக்கு அனுப்பப்படணும், அதுக்கு பயிற்சி பெறணும். இது வரைக்கும் நான் உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் சொல்லிட்டேன். விளையாட்டுத்துறை அப்படின்றது ஜோதிடத்தின் மூலமாக நீங்கள் தேர்வு செய்து கொண்டால் கண்டிப்பாக குறைந்தபட்சம் தேசிய அளவில் ஒவ்வொருவரும் இடம் பெறுவீர்கள் அப்படிங்கிறது எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக ஜோதிடத்தின் மூலமாக உங்களுடைய விளையாட்டு என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதை நீங்கள் பயிற்சி பெற்று உங்கள் திறமை என்னன்றதை சோதித்து அதெல்லாம் பார்த்துட்டு உலக அளவில் நம்ம வந்து வரக்கூடிய நிலை இருக்கிறதா, தொடர்ச்சியாக நம்ம வர முடியுமா போன்ற எல்லா விதமான விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பயிற்சி பெற்று இந்த போட்டியில் பங்கு பெற்று நீங்கள் வெற்றி பெற்று வர வேண்டும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பம். இதை கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் செய்வீங்கன்னு Sun Astro TV நேயர்களுக்கு மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.